ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பரத் அவர்கள் நடிச்சு வெளிவந்த காதல் படத்தில் இந்த விஷயத்தை நீங்கள் Note பண்ணிருக்கீங்களா? இந்த படத்தோட கிளைமேக்ஸில் நம்ம பரத் அவர்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு பைத்தியமாக ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருப்பாரு. கிளைமேக்ஸில் இவர் பைத்தியமாக தான் ஆக போறாரு அப்படின்ற விஷயத்தை 3 வார்னிங் கொடுத்து இவருக்கு சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வார்னிங் பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட் இவரை பார்க்க வந்திருக்கப்போ, என்னடா கடையிலே இருக்கிறதுல பொம்பளை பிள்ளை பின்னாடி தான் சுற்றியாடா, அப்படி இப்படி போயிடாதரா, அது பைத்தியமாக பிச்சை எடுக்க விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாரு.
வேணாம் மாப்பிள, பொம்பளை பிள்ளை மாட்டிட்டோம்னா அவ்வளவுதான். சைனா போற மாதிரி போட்டு நட்டாத்துல இறக்கி விட்டு நிக்காம போய்கிட்டே இருப்பாளுங்க. அப்புறம் நாம தான் பிச்சை எடுக்கணும் ஞாபகம் வச்சுக்க.
செகண்ட் வார்னிங் பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு போகும்போது கடலில் விழுந்தவன் முத்தை எடுப்பான், காதலில் விழுந்தவன் பிச்சை எடுப்பான் அப்படின்னு ஒரு ஆட்டோவில் எழுதியிருக்கும். அதை இவர் படிச்சுட்டு இருப்பாரு.
கடலில் மூழ்குபவன் முத்தெடுப்பான், காதலில் மூழ்குபவன் பிச்சை எடுப்பான்.
மூணாவது வார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் சொல்லியிருப்பாங்க. இந்த
அடி வேலையப்பாரா, கண்ணா நோண்டி விடுவேண்டி.
3 வார்னிங்குமே அவன் கண்டுக்காம விட்டதுனால தான் கிளைமேக்ஸில் அவன் உண்மையிலுமே பைத்தியமாக பிச்சை எடுத்து திரிவான் ரோட்டில். படத்தில் நல்லா பார்த்தாலே தெரியும், அவங்க சித்தப்பா கூப்பிட வரும்போது இவருக்கு போக விருப்பமே இருக்காது. ஆனால் ஐஸ் தான் இவரை கன்வின்ஸ் பண்ணி கூட்டி போவாங்க. ஸோ கடைசியில் இவங்கனாலேயே அவர் பைத்தியம் ஆயிடுவார்.
யோசிக்காதீங்க, நான் தான் சொல்றேன்ல, வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை தடவை பார்த்திருந்தாலும் சந்திரமுகி படத்தில் இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் Note பண்ணியிருக்க மாட்டீங்க. என்னென்னு சொல்கிறேன் கேளுங்க.
சரி சரி, அப்புறம் என்னாச்சு?
படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே ரஜினி அவர்கள் அப்பாவை கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ பார்த்து கும்பிடுவார். அந்த ஃபோட்டோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சிவாஜி கணேசன் சார் அவங்களோடது. அந்த டைமில் பேக்ரவுண்டில் தேவர் மகன் படத்தோட மியூசிக் ஓடிட்டு இருக்கும்.
இப்போ நீங்கள் எங்கள் கூட இல்லைன்னாலும் எப்பவுமே எங்கள் மனசில் வாழ்ந்துதாயா இருக்கீங்க.
அடுத்து கங்காவை பற்றி விசாரிக்கிறதுக்காக ரஜினி அவங்களுடைய ஏலூர் கிராமத்துக்கு போயிட்டு அங்கே விசாரிச்சுட்டு இருப்பார். அந்த டைமில் அவங்க படித்த ஸ்கூலை காமிப்பாங்க. அந்த ஸ்கூல் நேம் பார்த்தீங்கன்னா Shanthi Kamala girls high school Elur அப்படின்னு போட்டிருக்கும்.
மறுநாள் ஸ்கூலில் எக்ஸாம் எழுதாமல் ஆன்சர் ஷீட்டை தூக்கி போட்டு ஒரு பைத்தியக்காரை மாதிரி ஓடின கங்காவை இன்னும் மறக்கலைன்னு அந்த கிளாஸ் டீச்சர் என்கிட்ட சொன்னாங்க.
ஸ்கூல் நேமில் சாந்தி அப்படின்றது சிவாஜி கணேசன் சார் அவங்களுடைய மகள் பெயர், கமலா அப்படின்றது சிவாஜி கணேசன் சார் அவங்களுடைய மனைவி பெயர். அடுத்து இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் சார் அவங்களுடைய மகன்களான ராம்குமார் அண்ட் பிரபு. ஒரு ஃபோட்டோ மூலமாக சிவாஜி கணேசன் அவர்களையும் ஸ்கூல் நேமில் அவங்களுடைய மகள் மனைவி ரெண்டு பேரையும் ப்ரொடியூசர்ஸாக அவங்க மகன்கள் ரெண்டு பேரையும் சொல்லி அவங்களுடைய மொத்த ஃபேமிலியையும் இந்த படத்தோட சம்மந்தப்படுத்தி வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த படம் சிவாஜி ப்ரொடக்ஷன் கம்பெனியால் உருவாக்கப்பட்டது தான்.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பரத் அவர்கள் நடித்த காதல் படத்தில் முருகனும் ஐஸும் ஊரை விட்டு போகும்போது பஸ் ஸ்டாண்டில் இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஈவினிங் டைம் ஆனதுனால அவங்க அப்பத்தா ஐசோ காணோம் எங்க அப்படின்னு செருப்பை பார்த்துட்டு கத்த ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். அந்த டைம்ல உள்ள இருக்க அவங்களோட அம்மா ரெண்டு பேருமே டிவியில் ஒரு படம் பார்த்துட்டு இருப்பாங்க. அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நடிச்ச காதலுக்கு மரியாதை. அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது பாதியிலே அவங்க அம்மா எந்திரிச்சு போய் அந்த கிழவியை திட்டிட்டு வந்து ரிட்டன் உட்காரும்போது என்ன சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க.
என்ன சேர்ந்தாங்களா? பேசாம பாரு.
எவ்வளவோ தமிழ் படங்கள் இருக்கும்போது எதுக்கு காதலுக்கு மரியாதை மட்டும் அந்த டிவியில் ஓடுற மாதிரி டேரக்டர் பண்ணிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெற்றோர்கள் வந்து சினிமாவில் மட்டும் காதலனும் காதலியும் வேற மதம் ஜாதியா இருந்தாலும் சேரணும்னு நினைக்கிறவங்க தன்னோட பொண்ணு இன்னொரு பையனை லவ் பண்ணும்போது மட்டும் பிரிச்சு வச்சிடறாங்க. இந்த படத்துல அந்த மாதிரி தான் ஐஷு முருகனை பிரிச்சிருவாங்க. இந்த ஒரு விஷயத்தை சிம்பாலிக்கா சொல்றதுக்காக தான் காதலுக்கு மரியாதை படத்தை அந்த டிவியில் ஓடுற மாதிரி வச்சிருப்பாரு டேரக்டர். அடுத்து இந்த படத்தில் ஒரு மிஸ்டேக்கும் பண்ணி வச்சிருக்காங்க. ஐஸ்வர்யாவுக்கு புதுசாக ஸ்கூட்டி வாங்கி கொடுப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணிக்கிட்டு வண்டியில் வேணும்னு ரிப்பேர் பண்ணிக்கிட்டு முருகனோட மெக்கானிக் ஷாப்புக்கு கொண்டு போயிருவாங்க. முருகன் பைக்கை ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு டெஸ்ட் டிரைவ் போவார். அந்த டைம்ல நம்பர் பிளேட்டே இருக்காது, ரெஜிஸ்டர் மட்டும் தான் போட்டிருக்கும். டெஸ்ட் டிரைவ் பண்ணிட்டு அவர் கொண்டாந்து வண்டியை கொடுத்துட்டு இவங்க எடுத்துட்டு போகும்போது அந்த வண்டியில நம்பர் பிளேட் இருக்கும். மெக்கானிக் கடையில இருந்துட்டு எப்படி ஆர்டிஓ ஆஃபீஸ்ல போயிட்டு நம்பர் வாங்கினாங்கன்னு தெரியல.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
2007 எந்த ஒரு கமர்ஷியல் விஷயங்களுமே இல்லாமல் ஒரு மௌன மொழி மூலமாக நம்மளோட மனசை கட்டி போட்ட ஒரு படம்னா அது டைரக்டர் ராதாமோகன் அவர்கள் இயக்கிய மொழி திரைப்படம் தான். இந்த படத்தோட டைட்டில் அண்ட் இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் இவங்களை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் ஒன்று இருக்குது. இந்த படம் ஒரு இசை சம்மந்தப்பட்ட படம். அதனால இந்த படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் வர்ற அந்த சிம்பிள்ஸ் மாதிரியே அந்த டைட்டில் நேமே எழுதியிருப்பாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மொழி, அதாவது ஜோதிகா அவர்களோட மௌன மொழி தான் இந்த படத்தோட மெயினான விஷயமே. அதையுமே சிம்பாலிக்காக இந்த மொழி அப்படின்ற டைட்டிலில் சொல்லியிருக்காங்க. மூணாவதா பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹீரோ பிருத்திவிராஜ், இவர் கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். இந்த படத்தோட செகண்ட் ஹீரோ பிரகாஷ் ராஜ், இவர் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். இந்த படத்துல காமெடி ஆக்டரா நடிச்ச பிரம்மானந்தம் ஆந்திர பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். அடுத்து இந்த படத்தோட ஹீரோயினா நடிச்ச ஜோதிகா அவர்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அண்ட் ஜோதிகாவோட ஃப்ரெண்டா நடிச்ச ஸ்வர்ணமாலியா அண்ட் இந்த படத்தோட டேரக்டர் ராதாமோகன் இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. மொழி அப்படின்ற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம எல்லா ஸ்டேட்ல உள்ள ஆர்டிஸ்டையும் ஒன்னா சேர்த்து நடிக்க வச்சிருக்காங்க. இது டேரக்டர் தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்னு தெரியல, பட் சூப்பர்.
வேற லெவலுங்க, நீங்க வேற லெவல்.
20-30 தடவை பார்த்தும் கில்லி படத்தில் இதை நம்ம Note பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்ற சில Hidden Details தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன், விஜய் அவர்களோட இன்ட்ரோவில் அவர் ஜாகிங் பண்ணிக்கிட்டே வந்து ஒரு பொட்டி கடையில் ஒரு வாட்டர் பாக்கெட் வாங்கி மூஞ்சில் அடிச்சுப்பாரு. கரெக்டாக அந்த சீனில் ப்ரொடியூசர் நேம் AM ரத்னம் அப்படின்னு போடுவாங்க. அப்போ பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா மாதவன் அவர்கள் நடித்த ரன் படத்தோட போஸ்டர் ஒட்டி இருக்கும். ரன் படத்துக்கும் ப்ரொடியூசர் AM ரத்னம் அவர்கள் தான். அண்ட் ரன் படத்தோட மியூசிக் டைரக்டர் வித்யாசாகர் அவர்கள் தான் கில்லி படத்துக்கும் மியூசிக் போட்டிருப்பாங்க. செகண்ட் ஒன், ஓப்பனிங் ஃபைட்டில் விஜயும் நந்தா சரவணனும் அந்த பில்டிங் செவத்தில் தொங்கிட்டு இருக்கும்போது கீழே இருந்து நிறைய ஒரு பாட்டு பாடுவார், ஆடாதாடா ஆடாதாடா மனிதா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த ஒரிஜினல் பாட்டு செந்தூரபாண்டி படத்தில் விஜய் அவர்களுக்கு வர்ற பாட்டு தான். தேர்ட் ஒன், த்ரிஷா அவரோட ரெண்டாவது அண்ணனை கொண்டு போட்டு மச்சன் இல்லாத வீட்டில் தான் பொண்ணு எடுப்பேன் அப்படின்னு ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பிரகாஷ்ராஜ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மோர் கொண்டாந்து கொடுப்பாரு. அந்த ஆர்டிஸ்ட் தான் முத்துப்பாண்டி அவங்க அம்மா கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு போகிற போலீஸ் கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்டர் ஜெய் அவர்கள் நடித்த திருமணம் என்னும் நிக்கா அப்படின்ற படத்தில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான டீடைலிங் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா இதை நீங்கள் கவனிச்சிருக்கவே மாட்டீங்க. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஜெய் அண்ட் நஸ்ரியா இவங்க ரெண்டு பேருமே பிராமின் கேஸ்ட்டை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு எமர்ஜென்சியாக ஒரு ட்ரெயின் டிக்கெட் தேவைப்படும். இதனால் ஒரு ஏஜென்சி கம்பெனி இவங்களுக்கு முஸ்லீம் நேமில் ஒரு டிக்கெட்டை புக் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு பேத்துக்குமே ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சிருக்காது. ஆனால் ட்ரெயினில் இவங்க ரெண்டு பேத்துக்கும் பழக்கம் ஏற்பட்டு ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சி போனதுனால அவங்க பிராமின் அப்படின்ற உண்மையை ரெண்டு பேருமே சொல்லிக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல மேரேஜ் முடிவு பண்ணிடுவாங்க. அந்த டைமில் உண்மை தெரிஞ்சிடும். இதனால ரெண்டு பேருமே பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களோட லைஃப் வேற வேற பக்கம் அப்படியே மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கும். படத்தோட கிளைமேக்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு ரெண்டு பேருமே வருவாங்க. அந்த டைம்ல ஒரு ஃபைட் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையுமே சேர்த்து வச்சிரும். ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த கதையில வந்த மொத்த பேருமே ஒரு ட்ரெயின்ல டிராவல் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. படமும் முடிஞ்சிரும். டைட்டில் கிரெடிட்ஸ் போட்டுட்டு இருக்கும்போது கேமரா அப்படியே ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டாக அப்படியே கொண்டுட்டு வந்து இந்த ட்ரெயின் வந்து 10th பிளாட்ஃபார்ம்ல நிற்கிது அப்படின்றத காமிப்பாங்க. கரெக்டாக அந்த 10 காமிச்சோன்னா படத்தை முடிச்சிருவாங்க. ஸோ 10 அப்படிங்கிறது இங்கிலீஷில் 10 அப்படின்னு அர்த்தம். படத்தோட டைட்டில் வந்து திருமணம் என்னும் நிக்கா. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் எழுத்தை போட்டு பார்த்தீங்கன்னா 10 அப்படின்னு வரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கில்லி படத்தில் இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டீடைலிங் ஒர்க்கை நம்ம Note பண்ணாமல் விட்டுட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷாவை கூட்டிட்டு விஜய் ஜிப்ஸில் தப்பிச்சு போயிட்டு இருக்கும்போது அந்த பாலத்தில் போலீஸ் கிட்ட மாட்டிக்குவாங்க. ஆனால் விஜய் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுவார். அந்த டைமில் போலீஸ் சொல்லுவாங்க, வண்டி நம்பர் ஒன்றா இருக்குது, அதனால தான் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விஜய் வந்து ஆமாம், ஆம்னி பஸ்ல இருந்து அம்பாசிடர் வரைக்கும் இந்த நம்பர் தான் இருக்குது, இதனால அரெஸ்ட் பண்ணிடுவா அப்படின்னு கேட்பாரு. அந்த டைமில் தப்பிக்கிறதுக்காக தான் விஜய் இந்த டைலாக் அடிச்சு விடுவாரு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். உண்மையிலேயே முத்துப்பாண்டிக்கு இதே நம்பரில் நிறைய வண்டிகள் இருந்திருக்கு. பிரகாஷ் ராஜ் அடிச்சு போட்டு விஜய் த்ரிஷாவை கூட்டிட்டு டாடா சுமோல போயிட்டு இருக்கும்போது பின்னாடி பாம்பு போடுவாங்க. அந்த டைமில் பின்னாடி வர ஒரு வண்டி நம்பர் TN 55F 100 அப்படின்னு போட்டிருக்கும். அடுத்து த்ரிஷாவும் விஜயும் ட்ரெயின் வரதுக்கு முன்னாடி அந்த ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிருவாங்க. வில்லன்கள் இந்த பக்கமே மாட்டிப்பாங்க. அந்த டைம்ல ஒரு வண்டி நம்பரை காமிப்பாங்க, அது TN 59A 100 அப்படின்னு போட்டிருக்கும். அடுத்து லைட் ஹவுஸ்ல வச்சு வேலை பிடிக்கிறதுக்காக முத்துப்பாண்டியன் குரூப் வந்துட்டு இருக்கும்போது அவங்க வர பிளாக் கலர் காரோட நம்பர் TN 59S 100 and அதுக்கு பின்னாடி ஒரு ஒயிட் கலர் டாடா சுமோ வரும், அதுக்குமே TN 59 100 அப்படி தான் நம்பர் போட்டிருக்கும். இதெல்லாம் ஓகே, ஆனால் இந்த வண்டி நம்பர் மேட்ரு எப்படி விஜய்க்கு தெரியும்னு தான் தெரியல.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய் அவர்களோட போக்கிரி படத்தில் அசின் அவர்களோட இன்ட்ரோ சீன் நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அதில் ஒரு மொரட்டு டார்க் காமெடி ஒளிஞ்சிருக்கு. அசின் வர்றதுக்கு முன்னாடி ரேடியோவில் கிரிக்கெட் ஸ்கோர் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் ஒரு பாலுக்கு 4 ரன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரேடியோவில் க்ரௌட் எல்லாருமே V1 sixer V1 சிக்ஸர்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் அசினோட இன்ட்ரோ வரும். ஸ்லோ மோஷனில் குதிச்சு குதிச்சு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ சடனாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் மாதிரி கையில் பேட்டும் ஹெல்மெட்டும் போட்டிருப்பாரு. சடனாக எதுக்கு அவர் கையில் பேட்டை கொடுத்தாங்க? That is Prabhudeva things.
ராசையா, எப்படிப்பா அப்படி எல்லாம்
அடுத்து அதே படத்துலயே லிஃப்ட்ல ஒரு சீன் வரும். அந்த சீன்ல அசின் அவரோட ஹேரை விஜய் ஸ்மெல் பண்ணிட்டு ஒரு டைலாக் சொல்லுவாரு. ஆக்சுவலி இது நார்மல் டைலாக் கிடையாது, இதுவும் ஒரு டபுள் மீனிங் தான்.
தூக்குதுங்க.
உன்னை தூக்குதா? ஏயில போவான். தூக்குது, துடிக்குது, வைக்குது, வலிக்குதுன்ட்டு பண்ணி பரவாயில்ல.
அடுத்து இதே படத்துலயே அசின் அவர்களோட டிஷர்ட்ல ஒரு டைலாக் எழுதி போட்டிருப்பாங்க. I have a beautiful face on top, please see that too. இந்த ஒரு டிஷர்ட் கேப்ஷன்ல மொத்த ஆம்பளைங்களுமே ரோஸ் பண்ணி விட்டாரு பிரபுதேவா.
எங்களுக்கு தெரியுமே, நாங்க என்ன பண்ணியிருக்கோம்னு தெரியுமே.
கில்லி படத்துக்கும் சாமி படத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. என்னன்னு தெரியுங்களா? வாங்க வீடியோவில் பார்க்கலாம். கில்லி படத்துல வேலு சூரத்தேங்க அந்த சாங்கை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள மாடியில இருந்து இறங்கும் போது மாடி மேல ஒரு பொண்ணு இருந்துகிட்டு கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா அப்படின்னு பாட்டை பாடுவாங்க.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
ஆக்சுவலாக அந்த பொண்ணு பாடின அந்த பாட்டு 2003 விக்ரம் அண்ட் த்ரிஷா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச சாமி படத்துல வந்த பாட்டு. சாமி படத்தோட ஹீரோயின் அப்படின்னு தெரிஞ்சுமே அந்த பொண்ணு எல்லாரும் சேர்ந்து கொக்கரக்கோ சாங்க்கு குத்தாட்டம் போட்டிருக்காங்க.
அது வந்து படிக்கிற ஆர்வத்துல அடையாளம் தெரியாம.
அடுத்ததா படத்துல ஒரு மிஸ்டேக்கும் பண்ணி வச்சிருக்காங்க. கிளைமேக்ஸுக்கு முன்னாடி விஜயோட தங்கச்சி அவங்க அப்பா கிட்ட பெட்டியில இருக்க டிராஃபிலாம் எடுத்து காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ லீக் மேட்ச்ல ஜெயிச்சது, செமி ஃபைனல்ல ஜெயிச்சது அப்படிலாம் சொல்லுவாங்க.
இது செமி ஃபைனல்ஸ்ல வாங்குனது. இதெல்லாம் நம்ம வீட்டு ஷோகேஸ்ல இருக்க வேண்டியதுப்பா.
பொதுவாகவே ஒரு டோர்னமெண்ட் ஆடும்போது ஃபைனலில் ஜெயிக்கிற சாம்பியனுக்கு மட்டும்தான் ட்ராஃபி கொடுப்பாங்க. செமி ஃபைனலில் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய ட்ராஃபிலாம் எந்த டோர்னமெண்ட்லையும் கொடுக்க மாட்டாங்க.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தீனா படம் பார்த்துருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் Note பண்ணிருக்க மாட்டீங்க. என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. படத்தில் நம்ம தலை தீனா என்ட்ரி போது மழை பெய்யற மாதிரி அட்மாஸ்பியர் வச்சிருப்பாங்க. அந்த டைம்ல ரோட்ல நிறைய கார்ஸ் நின்றுட்டு இருக்கும். அதில் மெயினாக முத்துப்பிரியா அப்படின்னு போட்ட ஒரு டாடா சுமோவே காமிப்பாங்க. அடுத்து மகாநதி சங்கரும் தலா அஜித் அவர்களும் 12B பஸ்ல டிராவல் பண்ணுவாங்க. அந்த டைம்ல அந்த பஸ்ஸை காமிக்கும் போது டாடா கம்பெனி போட்டிருக்கும். அடுத்தது ரெஸ்டாரண்ட்ல இருந்து மகாநதி சங்கர் அஜித்துக்கு கால் பண்ணும்போது அவங்க வீட்டில் இருக்க டெலிஃபோன் டாடா கம்பெனியோட டெலிஃபோனா இருக்கும். அடுத்தது படத்தில் மோஸ்ட் ஆஃப் the சீன்ஸ்ல பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா காரை யூஸ் பண்ணிருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த படம் 2001 ரிலீஸ் ஆனிச்சு. அந்த டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட், மஹேந்திரா, ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ், ஈச்சர் இப்படின்ற மாதிரி நிறைய மோட்டார் கம்பெனிஸ் இருந்துச்சு. இருந்தாலும் இவங்க டாடா ப்ராடக்ட்ஸா சுத்தி சுத்தி ப்ரோமோட் பண்ணிருக்காங்க. அடுத்தது அஜித் அண்ட் லைலா ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்ல இருக்கும்போது 5 பேர் கலாட்டா பணத்துக்கு வருவாங்க. அவங்க வரும்போது ஒரு சாங்கை ஹம்மிங் பண்ணிட்டே வருவாங்க. அந்த சாங் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நடித்த வாலி படத்தில் உள்ள ஏப்ரல் மாதத்தில் சாங்.
ஏப்ரல் மாதத்தில் ஓரத்த ஜாமத்தில் என் ஜன்னல் ஓரத்தில்.
அவரோட பாட்டையே அவரோட படத்திலேயே ஹம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அடுத்தது தீனா படத்தில் உள்ள ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான டீடைலிங் ஒர்க்கை 2 மினிட்ஸ் வீடியோவை மேக் பண்ணி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். கீழே லிங்க் இருக்கு, ஃப்ரீயாக இருந்தால் செக் பண்ணி பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலா அஜித்குமார் அவர்கள் நடிச்ச தீனா படத்தில் வந்து இந்த சீனை நீங்கள் Note பண்ணிருக்கீங்களா? தீனா படத்தில் லைலா ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. அவங்களோட கேரக்டர் கண்டினியூட்டி சூப்பராக கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அஜித் அவங்க ஹோட்டலில் மீட் பண்ணும்போது ஒரு டிராயிங் வரைஞ்சிருப்பாங்க. அந்த டிராயிங் மூலமா அவங்க ஃபைன் ஆர்ட்ஸ் குரூப் படிக்கிறாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அடுத்து லைலா அவங்களோட கற்பனையில காதல் வெப்சைட் ஒன்று அப்படின்ற ஒரு சாங் வரும். அந்த சாங் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெயிண்டிங் வரைகிற மாதிரி காமிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த சாங்குள்ளேயே போவாங்க. இந்த சாங்ல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிராயிங் பண்ற கலர்ஸ் மென்ஷன் பண்ற மாதிரி அந்த டான்ஸ்ல பெர்ஃபார்ம் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல பிளைன் ஷர்ட்ஸ் வந்து காஸ்டியூமா கொடுத்திருப்பாங்க. அடுத்த ஒரு சீன்ல ரெண்டு பேருமே அவங்களோட லவ் சொல்றதுக்காக வரும்போது லைலா அவங்களோட கர்ச்சிஃப்ல I love you அப்படின்னு எழுதி ரோஸ் படம் வரைஞ்சு கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து லைலா அஜித் அவர்களுக்கு போஸ்ட்ல ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. அந்த லெட்டர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு நான் மாடியில் வெயிட் பண்றேன், வாங்க மீட் பண்ணணும் அப்படின்ற சொல்றத ஒரு இன்ஃபோ லெட்டர் தான். இந்த விஷயத்தை அவங்க 2 லைன்ல எழுதி முடிச்சிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாம அவங்க வரைஞ்சு அனுப்பியிருப்பாங்க. இந்த இடத்துலயுமே அவங்க ஒரு ஃபைன் ஆர்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்றத கண்டினியூட்டி காமிச்சிருப்பாங்க. அடுத்து என் நெஞ்சில் நீங்களானே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். இந்த சாங்கோட விஷுவல்ஸ்ல பேக்ரவுண்ட்ல காமிக்கிறது எல்லாமே நிறைய பெயிண்டிங்ஸ் தான் காமிச்சிட்டு இருப்பாங்க, நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்ல. அடுத்த ஒரு சீன்ல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும்போது அஜித்தை மீட் பண்றதுக்காக லைலா அவங்களோட ரூமுக்கு வருவாங்க. அப்போ ஒரு நோட் புக்ல நிறைய டிராயிங்ஸ் வரைஞ்சு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி படத்தோட நிறைய இடங்கள்ல லைலாவுக்கும் ஃபைன் ஆர்ட்ஸ் குரூப் அவங்க படிக்கிற ஃபைன் ஆர்ட்ஸ் குரூப்புக்கும் இருக்கிற ரிலேட்டபிளான கண்டினியூட்டியை சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நானி அவர்கள் நடித்த ஹாய் நன்னா மூவி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் Note பண்ணியிருக்க மாட்டீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நானி வந்து ஃபஸ்ட் டைமாக ஹீரோயினை சந்திக்கும் போது அவர் ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாரு. அந்த டைமில் ஹீரோயின் வந்து மலையில கொடை பிடிச்சிட்டு நிற்பாங்க. இதுதான் ஹீரோயின் என்ட்ரி சீனாக இருக்கும். அடுத்து படத்தோட மிடில் நானிக்கும் மிருணாளினிக்கும் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கும். ஆனால் அந்த குழந்தை பிறந்தோடனே அதுக்கு உடம்பு முடியாமல் போயிடும். இதனால அதை ஹாஸ்பிட்டலில் வச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் காரில் போகும்போது மிருணாளினி இந்த மாதிரி ஆயிடுச்சு குழந்தைக்கு அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டே வருவாங்க. அந்த டைமில் ஒரு லாரி வந்து இவங்களோட காரை இடிச்சிரும். இவங்க ரெண்டு பேருமே வெளியில் வந்து பறந்து விழுந்துருவாங்க. இவங்களுக்கு அந்த ஆக்சிடென்ட் ஆயிரும். அந்த டைமில் கரெக்டாக மழை பெய்யும். இந்த ஆக்சிடென்ட்ல மிருணாளினி வந்து பழசெல்லாம் மறந்துடுவாங்க. அவங்க அம்மாவும் என் பொண்ணை விட்டுட்டு போயிரு அப்படின்னு சொன்னதுனால அவங்க குழந்தைய மட்டும் கூட்டிக்கிட்டு நானி மும்பைக்கு கிளம்பி வந்துருவாரு. மும்பைக்கு வந்து பல வருஷம் கழிச்சு ஒரு சுச்சுவேஷன்ல மிருணாளினி நானி தான் தன்னோட ஹஸ்பண்ட், மகி தான் தன்னோட பொண்ணு அப்படின்னு தெரியாமலே சந்திப்பாங்க.
அந்த டைம்லையும் கரெக்டாக மழை வரும். இந்த படத்தில் என்ன ஒரு டீடைலிங் சொல்லியிருக்காங்கன்னா, படத்தில் வர முக்கியமான 3 ஈவெண்ட்ஸில் மழை பெய்கிற மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணியிருக்காரு. இந்த டீடைலிங்கை அந்த சின்ன பொண்ணோட பெட்ரூமில் இருக்க செவத்திலேயே 3 மேகங்கள் வரைஞ்சி மழை பெய்கிற மாதிரி ஒரு டிசைன் வரைஞ்சிருப்பாங்க. இந்த படத்தில் வர்ற சீன்ஸில் முக்கியமான இடங்கள்ல ரெயின் தான் மெயின் ரோல் ப்ளே பண்ண போகிறது அப்படின்றத சிம்பாலிக்காக அந்த பொண்ணோட பெட்ரூமை வச்சே சொல்லியிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர் ஷோரியோ. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Thanks for. Hello friends, Panchathanthiram படத்தில் இந்த 5 விஷயங்களை Note பண்ணியிருக்கீங்களா? கமல் சார் படங்கனாலே அதில் டீகோடிங் இருக்கும், டீடைலிங் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும். இந்த படத்தோட பேர் பஞ்சதந்திரம், அதுக்கேற்ற மாதிரியே இந்த படத்தில் 5 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அடுத்ததாக அவங்க யூஸ் பண்ணுற காரோட நம்பர் பிளேட் பார்த்தீங்கன்னா TN5 தான் இருக்கும். மேகியோட டெத் பாடியை ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி அவங்கள தூக்கிட்டு போகும்போது 5th ஃப்ளோரில் தான் ரூம் புக் பண்ணியிருப்பாங்க. லிஃப்ட் 5th ஃப்ளோரில் தான் போய் நிற்கும். ஒரு வழியாக எல்லாத்தையும் சமாளித்து அந்த ரூம்குள்ளே கொண்டு போய் பாடியை சேர்த்துருவாங்க. அந்த ரூமோட நம்பர் பார்த்தீங்கன்னா 555 அப்படின்னு அந்த டோரில் போட்டிருக்கும். பஞ்சதந்திரம் அப்படின்ற பேர் வச்சதுக்காக திருமுறை பக்கமெல்லாம் 5ஆம் நம்பரே காமிச்சு வச்சிருக்காரு நம்ம கமல்ஹாசன் அவர்கள். ஆண்டவர்னா சும்மாவா? தமிழ் சினிமாவோட யூனிவர்சிட்டி அவர் தான். அவர் படங்களை இந்த மாதிரி டீட்டெயிலிங்லாம் இருக்கிறது ரொம்பவுமே சாதாரணமான விஷயம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய் அவர்கள் அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் நடிச்சு சில ப்ராடக்ட்ஸ்லாம் ப்ரோமோட் பண்ணி நம்ம பார்த்துருப்போம். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்கிறதே விட்டுட்டாரு. இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் இவர் நடிக்கிறதுக்கு முன்னாடியே இவரோட பழைய படங்களில் ஒரு ஃபுட் ப்ராடக்ட்டை மட்டும் சுற்றி சுற்றி ப்ரோமோட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 2003 வருஷத்தில் இந்தியாவை சேர்ந்த ITC company Sunfeast அப்படின்ற பிராண்டில் பிஸ்கட்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சன்ஃபீஸ்ட் பிஸ்கட்ஸுக்கு குழந்தைகள் மத்தியில் நிறைய வரவேற்பு கிடைக்குது. இந்த சன்ஃபீஸ்ட் பிஸ்கட்ஸ் அப்படின்ற பிராண்டை எல்லா மக்களோட மனசுலையும் பதிய வைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த டைமில் பீக்கில் இருந்த ஆக்டரான விஜய் அவர்களை ப்ரோமோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவர் திருப்பாச்சி படத்தில் இந்த பிஸ்கட்ஸை ப்ரோமோட் பண்ணியிருப்பாரு.
Sir, I'm coming from the biscuit company, sir. Sir, this Milky Magic is the best biscuit, sir.
அடுத்து வந்த அவருடைய சச்சின் படத்துலையுமே இந்த பிஸ்கெட்டை ப்ரோமோட் பண்ணியிருப்பாரு.
ஆட, நம்ம பிஸ்கெட்டு.
மூணாவதா இவருடைய ஆதி அப்படின்ற ஃபிலிம்லையுமே இந்த பிஸ்கட்ஸை ப்ரோமோட் பண்ணியிருப்பாரு.
சன்ஃபீஸ்ட் சூப்பர் பிஸ்கெட், சாப்பிடு நல்லா இருக்கும்.
ஹாய் சன்.
இவர் ப்ரோமோட் பண்ண டைமில் சன்ஃபீஸ்ட் மில்க் மேஜிக் அப்படின்ற ப்ராடக்ட் தான் இருந்துச்சு. இப்போ 2024 பார்த்தீங்கன்னா Sunfeast dark fantasy, bounce, mom's magic, foam light, Quaker, allrounder, super milk இப்படின்ற மாதிரி நிறைய ஃப்ளேவர்கள் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய இன்னோவேட்டிவான ஐடியாஸில். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் மில்லர் படத்தில் தனுஷ் அவர்கள் பிரிட்டிஷ் ஆர்மியில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா அவருக்கு அனலீசன் அப்படின்ற அவரோட நேம் போட்ட புது யூனிஃபார்ம் கொடுக்காம எதுக்காக ஏற்கனவே ஒருத்தவங்க யூஸ் பண்ண கேப்டன் மில்லர் அப்படின்ற நேம் போட்ட யூனிஃபார்மை கொடுத்தாங்க? ஏன் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு பின்னாடி சிறப்பான ஒரு சம்பவம் இருக்கு. ஆரம்பத்தில் பிரிட்டிஷ் ஆர்மி நிறைய போர்களில் ஈடுபடும் போது அவங்களோட வீரர்கள் நிறைய பேரை இழந்தாங்க. அப்படி போரில் இறந்து போன வீரர்களுக்கு பதிலாக புதுசாக சில வீரர்களை உள்ள எடுப்பாங்க. அந்த வீரர்களுக்கு புதுசாக யூனிஃபார்ம் கொடுக்கணும்னா நிறைய செலவாகும். இந்த ஒரு காரணத்தினால முன்னாடி போரில் இறந்து போன வீரர்கள் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட யூனிஃபார்ம் மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அவங்கள அந்த பாக்ஸில் போட்டு எரிச்சிருவாங்க. ரிமூவ் பண்ண யூனிஃபார்மை மூட்டையாக கட்டி ஒரு வண்டியில் ஏற்றி அதை கொண்டு போய் லாண்டரியில் போட்டு நல்லா துவைச்சு அலசி காய வச்சு மறுபடியும் அயன் பண்ணி கிழிஞ்சிருக்கிறதெல்லாம் டெய்லர்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணி புதுசாக ஜாயின் பண்ணுற வீரர்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி கொடுக்கறதுனால இறந்து போனவங்களோட யூனிஃபார்மும் வேஸ்ட் ஆகாது, புதுசாக ஒரு யூனிஃபார்ம் வாங்கி செலவும் இழுக்காது. இந்த ஒரு டீட்டெயிலிங்கை தான் அருண் மாதேஸ்வரன் அவர்கள் கேப்டன் மேல் படத்தில் வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை வேர்ல்டு வார் டைமில் நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு all quiet on the western front அப்படின்ற ஒரு படத்துலையுமே சொல்லியிருக்காங்க.